வணக்கம், welcome. இது simply samayal. நான் உங்கள் ரேகா. எல்லோரும் நலமுடன் இருக்க இறைவனை வேண்டுகிறேன். பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் தான் செய்ய போகிறோம். நல்ல மினி இட்லியில் சாம்பார் தாராளமாக ஊற்றி மேலே கொஞ்சம் நெய் போட்டு அப்படி கொடுப்பாங்க பாருங்கள் ஹோட்டலில், அதே டேஸ்டான சாம்பார் நம்மளுடைய ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ஆனால் கொஞ்சம் கூட அந்த சுவை மாறாமல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் சாம்பார் இட்லி, தோசை, பொங்கல், உப்புமா, சாம்பார் வடை இப்படி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ நம்ம கிச்சன் போகலாம். அச்சு அசலான ஹோட்டல் டிஃபன் சாம்பார் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த 4 பொருளை மறக்காமல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். 4 விஷயம் கண்டிப்பாக அந்த சாம்பாரில் இருக்கணும். ஒன்று சின்ன வெங்காயம், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயமாவது வேணும். இன்னொன்று பரங்கிக்காய், அதாவது மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் ஒரு 100 கிராம். ஒரே ஒரு முருங்கைக்காய் இருந்தால் கூட போதும், ஆனால் முருங்கைக்காய் வேணும். மற்றபடி கேரட், உருளைக்கிழங்கு, வேறு எந்த காய்கறி போடுறது உங்கள் சாய்ஸ். நான் இன்றைக்கி கேரட் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய், சின்ன பூசணி அந்த பரங்கிக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம். ஸோ இது மஸ்ட்டு, இது நாலும் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் செய்கிறது 8 பேர் தாராளமாக சாப்பிட்ற சாம்பாருக்கு 150 கிராம் பருப்பு, துவரம்பருப்பு. அதில் வந்து பாதி துவரம்பருப்பும் பாதி மைசூர் பருப்புன்னு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு தான் இந்த சாம்பாருக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக அதை நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. 3 கப்பு தண்ணி ஊற்றுங்க. 1/4 டீஸ்பூன் நம்மளுடைய செந்தூர் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் பொடியாக கட் பண்ணணும் காய்கறி, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாம் உள்ளே சேர்த்துக்குங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம் மஸ்ட்டு. சின்ன வெங்காயமே கிடைக்காது அப்படின்னா வேறு வழி இல்லை, ஆப்ஷன் நீங்கள் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கணும். பட் சின்ன வெங்காயம் போடும்போது அதோட சுவை அலாதியாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயமும் சேர்த்துடுங்க. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா நல்லா குழஞ்சி பருப்பு அருமையாக வெந்து வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக தாளிப்புக்கு போட்டுக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் சட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பழமான பெரிய தக்காளி 2 தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். தக்காளியை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு சேர்க்கும் போது அந்த தக்காளியோட ஃப்ளேவர் அவ்வளோ நல்லாயிருக்கும் சாம்பாரில். கூடவே 1/2 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துருக்கேன். அப்புறம் முக்கியமானது அசலான டேஸ்ட் கொடுக்குற நம்மளுடைய செந்தூர் டிஃபன் sambhar podi. டிஃபன் சாம்பார் பொடியில் நீங்கள் இந்த டிஃபன் சாம்பார் வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இன்னும் ஒரு 2-3 சகோதரிகள் சின்ன சின்ன சாப்பாட்டு கடை, அந்த டிஃபன் சென்டர் நடத்துகிறவங்கெல்லாம் நம்மளுடைய டிஃபன் sambhar podi வாங்கி டிஃபன் சாம்பார் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, அந்த சாம்பார் சாப்பிடவே கஸ்டமர் வர்றாங்கன்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. அதை கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியும் கரைச்சி அதில் ஊற்றிருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்ததுக்கப்புறமா கூடவே ஒரு சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் அளவு நம்மளுடைய டிஃபன் sambhar podi. புளி சேர்த்ததுக்கப்புறம் புளி நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கணும். ஆனால் sambhar podi சேர்த்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி தான் வரணும். அவ்வளோதான். இப்போ வேக வச்ச பருப்பையும் சேர்த்து அப்படியே எடுத்து உள்ளே ஊற்றிங்க. நம்ம ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கோம். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், இப்போவே சாம்பார் எவ்வளோ திக்காக இருக்குது. வெறும் 150 கிராம் பருப்பு தான் போட்டதுக்கு 8 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு சாம்பார் வருங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சள் கலரில் இருக்குது சாம்பார். சப்போஸ் சில பேருக்கு கொஞ்சம் ஹோட்டல் சாம்பார் டார்க் கலராக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கலர் வரலையே அப்படின்னு தோணலாம். அதுக்கும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, பார்ப்போம். இப்போ தாராளமாக கொத்தமல்லி போட்டு இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ ஃபைனலாக ஒரு தாளிப்பு சேர்த்துருவோம். அதே 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா, ஒரே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அதையும் இந்த தாளிப்பில் போட்டு நல்லா வதக்கி விடலாம். இந்த ஃபைனலாக இந்த வெங்காயம் வதக்கி போடும்போது அந்த சாம்பாருக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்கும். காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் லைட் ப்ரௌனாக வதங்கட்டும், அந்த அளவுக்கு வதக்கிடுங்க. இப்போ அந்த டார்க் கலர் வரணும் இல்லையா, அது வேணும்னா அது ஆப்ஷனல் தான். நான் நம்மளுடைய காஷ்மீரி தூள் 1 டீஸ்பூன் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் காஷ்மீரி தூள் போட்டு இந்த தாளிப்போட லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து ஃபைனலாக சாம்பாரில் போட்டுடலாம். அப்போ நல்ல ஒரு டார்க் கலர் வரும் பாருங்கள். இப்போது நம்மளுடைய காஷ்மீரி தூள் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் அவ்வளோ பியூராகவும் இருக்கும். அப்போ உங்கள் டிஃபன் sambhar podi வாங்கினா தான் வைக்க முடியுமா? இல்லை நீங்கள் வீட்டில் அரைச்சி வைக்கிற சாம்பார் பொடியிலையும் நீங்கள் வைக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச எந்த சாம்பார் பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். கடையில் தான் வாங்க போகிறீங்கன்னா நம்ம டிஃபன் sambhar podi வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். அவ்வளோதான். ஃபைனலாக இன்னும் கொஞ்சம் தாராளமாக கொத்தமல்லி போட்டு நல்லா கம கமன்னு வாசனை வரும்.
நல்லா டார்க் கலரும் வந்துருச்சு. ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னால் ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான நெய்யும் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா அட்டகாசமான டிஃபன் சாம்பார் ரெடி. அப்புறம் என்னங்க, வாங்க நான் இன்றைக்கி வந்து மினி டிஃபன் அதாவது மினி இட்லி சாம்பார், ஹோட்டலெல்லாம் நம்ம சாப்பிடுவோம் பார்த்துருக்கீங்களா, நெய் இட்லி சாம்பார்னு. அதனால் குட்டி குட்டி இட்லி ஊற்றி வச்சிடலாம். இந்த பக்கம் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி வெந்தோன்னே இப்போ 150 கிராம் பருப்புக்கு ஒரு குண்டா ஃபுல்லாக சாம்பார் வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதே மெத்தடில் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள் சாம்பார் எப்படி இருந்ததுன்னு. இட்லி வெந்துட்டோம், நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. இட்லி எடுத்துடலாமா? எடுத்து சுட சுட ஒரு பவுலில் வைங்க. சூடான சாம்பாரை தாராளமாக அது மேலே ஊற்றி குழந்தைங்களுக்கு கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டு கொடுக்கலாம். மேலே கொஞ்சம் நெய்யும் போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக சாப்பிட்ருவாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த மினி இட்லி போட்டு அது மேலே சாம்பார் ஊற்றி நெய் போட்டு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா மதியானம் அவங்க சாப்பிடும்போது இட்லி நல்லா சாம்பார் நல்லா இழுத்துருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மேலே கொஞ்சம் நெய் போட்டு லைட்டாக கொத்தமல்லியும் தூவி அப்படியே சூடாக சர்வ் பண்ணுங்கள். ஸோ இந்த இட்லி சாப்பிட இனிமேல் ஹோட்டலுக்கே போக வேண்டாம், வீட்லேயே அருமையாக செஞ்சுருக்கியே அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு மழை தான். இன்னொரு ஃபேண்டாஸ்டிக் ரெசிபியோடு மறுபடியும் பார்ப்போம். இது simply samayal, நான் உங்கள் ரேகா. Thanks for வாட்சிங். Take care. Bye bye.